அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/12/2024 நாளை தினம் சதுர்த்தி. இந்த சதுர்த்தி நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு இந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். எப்பவுமே நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு ஏற்ற பலனை கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு அதில் தேவை நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யணும். எதை செஞ்சாலும் சரி, ஒரு 5 ரூபாய்க்கு போய் கற்பூரம் வாங்கி நீங்கள் கோயிலில் பொருத்தினாலும் நம்பிக்கையோடு பொருத்தணும். அஸ்வமேதம் யாகம் வளர்த்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்கிற காரியத்துக்கு தான் பலன் கிடைக்கும். ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு தனித்துவமும் ஒவ்வொரு சக்தியும் இருக்குது. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு நேரத்திற்கும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு சில சக்திகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் நம்ம என்ன எத்தனை பிரார்த்தனை செஞ்சாலும் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் தான் வழிபாடு செய்வோம். என்ன வழிபாடு செய்யணும்னாலும் விநாயகர் வழிபாடு தான் முதல்ல. அதனால் விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த சதுர்த்தி நாள் தான். இந்த சதுர்த்தி நாளில் உங்கள் ஜாதக ரீதியிலான தோஷங்கள் நீங்குவதற்கும் உங்கள் குடும்ப ஒற்றுமை நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பதற்காகவும் நல்ல வேலை கிடைக்கவும் வேலைக்கேற்ற ஊதியம் கிடைப்பதற்காகவும் பிள்ளையார் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்களால் வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட யார்கிட்டையாவது வாங்கி கொடுத்து விடுங்க. போக முடியல அப்படின்னா கூட கொடுத்து விடுங்க. கண்டிப்பாக பிள்ளையார் கோயிலுக்கு சதுர்த்தி நாளில் அபிஷேகத்துக்கு பச்சரிசி மாவை வாங்கி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் நிச்சயமாக நீக்கி கொடுக்குங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த சதுர்த்தி தினத்தில் உங்கள் செலவில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணுற பச்சரிசி மாவை வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பரிகாரங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் விநாயகப் பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.